ஆண்டவர் நீ பிஸ்னஸ்ல இருந்து ஒரு காணிக்கை எடுக்கக்கூடாதுன்ட்டு ரூபாவை. இப்போ நான் வந்து எனக்கு ஆண்டவர் நான் தான் தருவேன், நான் தான் ஒன்று பார்ப்பேன், பிஸ்னஸ்ல இருந்து எதுவும் தூக்கக்கூடாது. 21 இயர்ஸா ஆஃப்டர் நான் வாங்க ஆரம்பிச்சேன். ஆண்டவர் என்ன சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி மோகன் தான் மொதல் கொடுத்தாங்க. சரி, ஆண்டவர் எனக்கு கன்ஃபார்ம் பண்றார். ஒரு காரமானு முந்தியெல்லாம் நான் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி, டேய் டயரை மாத்திரு, டேய் டீசலை போட்டுரு, டேய் காருக்கு இதை பண்ணிரு, டேய் சரி சுட்டுரு, டேய் இப்படிமே காடுக்கு ரூபாத்து, டேய் இப்படிமே. இப்ப எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். என்ன அவரை பார்க்க வச்சுட்டாரே, அதையும் உடைச்சிட்டாரே. நீ அங்கே எங்கே தேடுற, நிப்பாட்டங்க, நான் தான் உன்னை போஷிப்பேன், எதுனாலும் என்ன தான் பார்க்கணுன்ட்டாரு.
மிகப்பெரிய ஒரு தவறான உபதேசம். அந்த தவறான உபதேசத்தினால இன்னைக்கு ஊழியர்கள் படும் பாடு மிக பெருசு. அதுல அவங்க எப்படி ஒரு ரெண்டு விதமான பெரும் பாடுகளை அவங்க வந்து எப்படி அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சமீபத்துல ஒரு வீடியோ கிளிப்பை கூட நீங்க பார்த்திருக்க முடியும். கார்த்திக் கமாலியேல் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மேடையில பாத்தீங்கன்னா, உன்னுடைய பிசினஸ்ல இருந்து வருகிற எந்த பணத்தையும் தொடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். நான் உனக்கு போஷிப்பேன், நான் உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறதுனால பிசினஸ்ல அவர் லட்சக்கணக்கான பணங்கள் வருது, ஆனா அதை தொடக்கூடாதுன்னு கடவுள் வந்து பேசிட்டாராம் அவர்கிட்ட. எப்படி எதெல்லாம் கடவுள் பேசுறாரு பாருங்க. கடவுள் வந்து எவ்வளவோ விஷயங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது, ஆனா வந்து பிசினஸ்ல பணத்தை எடுக்காத நான் கொடுப்பேன்லாம் வந்து கடவுள் அவர்கிட்ட பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா அந்த பிரீச்சிங்ல சொல்றாரு. என்னன்னா, மக்கள் கொடுக்கிற அந்த பணம் தான் கடவுள் கொடுத்த பணம். அப்ப பிசினஸ்ல வர்ற பணம் கடவுள் கொடுக்காத பணம்னு சொல்றாரு. அவருடைய போதனை அப்படித்தான் இருக்குது. அப்ப நீங்க உழைக்கிறது, நீங்க கஷ்டப்பட்டு நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க பாத்தீங்களா, இந்த பணம்லாம் அப்ப கடவுள் கொடுக்கவே இல்லை. யாரும் போய் சபையில சாட்சி சொல்லிடாதீங்க, கடவுள் எனக்கு வீட்டை கொடுத்தாரு, கடவுள் இவரை வருமானத்தை கொடுத்தாரு, இவ்வளவு நன்மையை கொடுத்தாருன்னு யாரும் போய் சாட்சி சொல்லக்கூடாது. ஏன்னா நான் சொல்லலப்பா, கார்த்திக் கமாலியேல் என்ன சொல்றாருன்னா, பிசினஸ்ல இருக்கிற வந்த பணம் கடவுள் கொடுத்த பணம் இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு. அதுல இருந்து நீ எடுக்காத, நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு பேசுறாரு. எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. மக்கள் வந்து உழைச்சிட்டு வந்து அந்த பணத்தை கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கணுமா? இவருடைய உழைப்புல இருந்து வர்ற பணத்தை எல்லாம் இவர் எடுக்கவே கூடாதான், கடவுள் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அது சாதாரண பிசினஸ் இல்ல, லட்சக்கணக்கில் வர்ற வருமானத்துல இருந்து எடுக்கக்கூடாதான். எப்படிப்பட்ட ஒரு தவறான உபதேசம் தெரியுமா? இந்த தவறான உபதேசத்தை பல வசனங்கள் மூலியமாக இவங்க கட்டி அமைக்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, ரெண்டு எஜமானுக்கு ஒருவனால் ஊழியம் செய்ய முடியாது, ஒருவனை பகைத்து இன்னொருவனை நேசிப்பான், அதனால நீங்க உலக பொருளுக்காகவும் தேவனுக்காகவும் உங்களால் ஊழியம் செய்யக்கூடாதே அப்படின்னு பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீங்க பணம் பணமும் பணத்தை உங்கள் எஜமானனாக மாற்றி அந்த பணத்துக்காகவே வேலை செய்யாதீங்க அப்படிங்கிறார். இதுல நீங்க தனியா போய் பிசினஸ் செஞ்சாலும் பணத்துக்காகவே வேலையும் செய்ய முடியும், ஊழியங்கிற போர்வையிலையும் பணத்துக்காகவே வேலை செய்ய முடியும். இதுல நல்லா கவனிச்சுக்கலாம். ரெண்டுலையுமே ஒரு மனிதன் இன்னைக்கு பணத்தையே மெயினா கொண்டு பணத்தை தன் எஜமானாக மாற்றிக்கொண்டு உழைக்க முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்ல வர்றாருங்கிற கருத்தையே இவங்க மூடி மறைச்சிட்டு அந்த வசனத்தை ஒரு தவறான காரியத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க செய்யற தவறுனால நிறைய இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமை கோட்டுல கீழே இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? வேலைக்கு போகக்கூடாது. இந்த பெரிய பெரிய பாஸ்டர்கள் ஓரளவுக்கு 100 விசுவாசி 200 விசுவாசி அப்படின்னு வந்தவங்க கூட ரெகுலரா ஒரு அவங்க மக்கள் வந்து சரி பாஸ்டர் வந்து கஷ்டப்பட்டு ஊழியம் செய்யறாருன்னு பணத்தை கொடுத்து ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா போயிடும். ஆனா அந்த துணை ஊழியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, பாஸ்டருக்கு கீழே இருக்கிற ஊழியர்கள், பைபிள் காலேஜ் படிப்பாங்க, படிச்சுட்டு பாஸ்டருக்கு கீழே வந்து இருந்து ஊழியம் செய்யறவங்களாம், இவங்க படுற பாடுதாங்க பெரிய பாடு. சாப்பாட்டுக்கு கஷ்டம், அவங்க பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த பாஸ்டர் தலைமை பாஸ்டர் தான் நம்பி இருக்கணும். அவர் என்ன கொடுக்குறாரோ அந்த குறுகிய கொஞ்சம் பணத்தை வச்சு மனைவியை கவனிக்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், வீட்டு காரியத்தை கவனிக்கணும், ஊழியமும் செய்யணும். எவ்வளோ பாடுபடுறாங்கன்னு தெரியுமா? இந்த பாடு என்ன கடவுள் கொடுத்த பாடா? இந்த பாடு அவங்களே ஏற்படுத்தி கொள்றாங்க. எந்த இடத்துலையும் பைபிள்ல ஒரு ஊழியம் செய்யறவன் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு இல்லை. ஒருவேளை அந்த விஷயம், ஒரு ஊழியக்காரன் வேலை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சீன்னா நீ பின்வாங்கி போயிட்ட, கலப்பையின் மேல கையை வச்சுட்டு பின்வாங்கிட்டா, இந்த வசனத்துல அதுக்கு கோடிட்டு காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு செயலாக இருந்தா பைபிள்ல யாருமே வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. பல தீர்க்கதரிசிகள் வேலை செஞ்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன்? அப்போஸ்தலர்களை பிரதான அப்போஸ்தலன் என்று கருதப்படுகிற பைபிள்ல ஏறத்தாழ 13 புத்தகங்களை எழுதின பவுலடிகள் வேலை செஞ்சுதான் சாப்பிடுறாரு. சில காரியங்களுக்காக வேலை செஞ்சு சாப்பிட்டாலும் அவர் சொல்றாரு, வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே உத்தமம் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வசனத்தை நினைவு கூர்ந்து அப்படின்னு எழுதுறாரு. அவரு தன்னுடைய உழைப்பிலிருந்து அன்னைக்கு கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு மெச்சூரிட்டியா இருந்தார் ஆவிக்குரிய வாழ்க்கையில. இன்னைக்கு வேலை செய்யறது தப்புன்னு ஒரு போதனையை போதிச்சு எத்தனை பாஸ்டர் தெரியுமா, என்ன வந்தாலும் செத்தாலும் வேலைக்கு போக மாட்டேன், பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு தேவை, மனைவிக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, எதுக்கு வேலைக்கு போக மாட்டாங்க. தன்னைத்தானே வருத்தி கொண்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டு தங்களை தாங்களே உபத்திரவப்படுத்தி கொண்டு அதிலே தேவ வசனத்துல அப்படியே ஒரு மேற்பூச்சான திருப்தி பட்டு கொண்டு எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? இந்த கமாலியேல் போன்று இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ பாஸ்டர்கள் இந்த வேத வசனங்களை தவறாக பயன்படுத்துகிறதுனாலதான். நல்லா கவனிங்க. இதுல இருக்கிற இன்னொரு ஒரு பெரிய தப்பு, ஒரு பக்கத்து இந்த பாஸ்டர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு தவறாக கருதி கொண்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. இன்னொரு ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன தெரியுமா?
சிலர் பார்த்து என்ன செய்யறாங்கன்னா, வேலை செய்யறது தப்பு, ஊழியத்திலிருந்து வந்த காசு தான் எடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு பொருள் உண்மையானவே பணத்துக்கு இன்னொரு எஜமானாகிய பணத்துக்கு என்ன செஞ்சாங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சு எப்ப பார்த்தாலும் காணிக்கை உருட்டு தான். தசம்பா உருட்டு, காணிக்கை உருட்டு, அந்த காணிக்கை இந்த காணிக்கை அந்த காணிக்கை, மக்களை எப்படியாவது புழிஞ்சு, ஏன்னா வேற வழி இல்லை, வேற வழியில நம்ம பணத்தை சம்பாதித்து நம்ம குடும்ப தேவைக்கு செய்ய முடியல அப்படின்னு ஒண்ணு கிடைக்கவே கிடைச்சாங்க. அது 5 ஆத்துமா இருந்தாலும் 10 ஆத்துமா இருந்தாலும் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து உருக முடியுமோ அந்த அளவுக்கு பிரசங்கம் முழுக்கவுமே அப்படி மாறி போகிற அவல நிலையும் இன்றைக்கு காணப்படுது. இதை நான் சொல்றது சில ஊழியர்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா நான் சொல்றதுல இருக்கிற உண்மையை தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஆண்டவர் அன்னைக்கு உபதேசம் பண்ணும்போது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார் அப்படின்னு போனாங்க. ஆனா நித்திய ஜீவனுக்காக முன் குறிக்கப்பட்டவங்க உம்மிடத்தில் அல்லவோ ஜீவ வார்த்தைகள் உண்டு அப்படின்னாங்க. இன்னைக்கு நான் சொல்றதுல உண்மை இருக்கு என்பது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. எத்தனை ஊழியக்காரங்க வேலை செஞ்சு வர்ற காசு தப்புன்ட்டு வேலைக்கு போகாம தாங்கிட்ட இருக்கிற விசுவாசிகளை படாத பாடுபடுத்தி பல காணிக்கை திட்டங்களை வகுத்து அது மூலியமா சம்பாதித்து எத்தனை கெட்ட பேர்கள் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா? உண்மையிலேயே பணத்தை தன் எஜமானாக கொண்டு கடவுளுக்காக ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு இவங்க நினைச்சு திருப்திப்பட்டுக்குவாங்க. அவங்க உண்மையை சொல்ல போனா இவங்க பிரசங்கம் முழுக்கவுமே பொருளாசையும் பணத்தாசையும் காணிக்கை உபதேசங்களையும் கொட்டி கிடக்கும். சில வீட்டுக்கு போகும்போது அவங்க காணிக்கை கொடுப்பாங்கன்னு ஏங்குவாங்க, கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற என்ன உணர்வு இதெல்லாம் ஏன் வருதுன்னு தெரியுமா? வசனத்தின் அடிப்படையில தவறாக அவங்க சில விஷயங்களை சித்தரித்துக் கொள்வதுதான். ஆண்டவர் சொன்னாரு, ஒரு மனுஷன் வர்றான், என்னுடைய அப்பா மரிச்சு போயிட்டாரு, நான் போய் அடக்கம் பண்ணேன் தகப்பனேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஆண்டவர் என்ன சொன்னார், மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணிட்டு என்னை பின்பற்றி வா, கலப்பையில கையை வச்சவன் பின்னிட்டு திரும்பக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த வசனங்கள்லாம் குறிப்பிட்டு காட்டி அது இதுன்னு என்னென்னமோ பண்ணுவாங்க. அப்ப இந்த வசனத்தை நீங்க அப்படியே எடுத்துட்டீங்கன்னா, ஊழியத்துக்குன்னு வந்துட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ கிட்ட வந்துட்டீங்கன்னா, உங்க குடும்பத்துல யாரு மரிச்சாலும் அந்த வசனத்தின்படி போகக்கூடாது அடக்கம் பண்ண. மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணிட்டு அப்படி எடுத்துக்கலாமா? அதை அதுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுக்குறோம், என்னென்ன விஷயங்கள்லாம் ஞானமா நம்ம கொடுக்குறோம். அப்ப இங்க ரெண்டு எஜமானுங்கும் போது எந்த அளவுக்கு ஞானமாக விளக்கம் கொடுக்கணும். நன்றாக கவனிங்க. ஒரு ஊழியம் செய்யறவங்க, உங்களுக்கு ஊழியத்திலேயே என்னால முடியலைங்க, அந்த அளவுக்கு நான் பிஸியா இருக்கிறேங்க, காலையில 8 மணிக்கு போனேன்னா நைட்டு 8 மணிக்கு தான் அங்க வர்றேன். எப்படி உலக மக்கள் வெளி வேலையில இருக்கிறாங்களோ கடவுளுடைய வேலையில நான் அவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க தேவனுடைய வேலையை செய்யுங்க, அதுல உங்களுக்கு கர்த்தர் போஷிக்க முடியும். அதே சமயத்துல உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குதா ஃப்ரீயா, வேலைக்கு போங்க, தப்பே இல்லை. ஒரு போயிட்டு ஒரு 300-400 ரூபாய்க்கு அது உழைச்சு உங்க குடும்பத்துக்கான தேவைகளை பாருங்க, தப்பே இல்லை. இயேசு கிறிஸ்து வரி கட்டணும், டக்குன்னு ஒரு அற்புதம் செஞ்சு என்ன செய்யல, போய் இந்தாப்பா வெள்ளி பணம் போய் வரியை கட்டுன்னு சொல்லல. பேதுருவுக்கு தெரிந்த வேலை என்ன? மீன்பிடி தொழில். அந்த வேலையை பேதுருக்கிட்ட கொடுக்குறாரு. போய் நீ என்ன செய்ய, போடு வலைய போடு, ஒரு மீன் மாட்டும் புடி, அதுல வாயில ஒரு வெள்ளி பணம் இருக்கும், உனக்காகவும் எனக்காகவும் வரியை கட்டு அப்படிங்கிறார். ஆண்டவர் கூட தாங்க, இயேசு கிறிஸ்து கூட தான் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்ப பேதுரு வேலையை செய்துதான் அங்கிருந்து பணத்தை எடுத்து தேவன் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல வரி பணத்தை கட்ட சொல்றாரு. என்னைக்குமே வேலை செய்வதற்கு தேவன் எதிரியே அல்ல. ஊழியக்காரங்களும் நேரம் இருந்துச்சுன்னா தாராளமாக வேலை செய்யலாம். நீங்க வெளி வேலை செஞ்சாலும் அது கர்த்தர் கொடுத்த பணம் தான். ஊழியத்திலிருந்து வந்தாலும் கர்த்தருடைய பணம் தான். ஏன்னா ரெண்டுலையுமே இந்த உலக பணத்தை தான் வாங்குறோம். ஊழியம் செஞ்சு வாங்குறதும் உலக பணம் தான். ஏன்னா பரலோகத்துல இருந்தா வேற ஒன்னா வருது, இந்த உலக பணத்தை தான் வாங்குறோம். வேலை செஞ்சாலும் இந்த உலக பணத்தை தான் வாங்குறோம். கர்த்தரை நம்பி அந்த வேலையும் செய்யறோம், இந்த வேலையும் செய்யறோம். கர்த்தர் அவங்க அந்த வழியிலையும் போஷிக்கிறாரு, நம்மளை இந்த வழியிலையும் போஷிக்க முடியும். நமக்கு ஒரு வேளை நேரம் இருந்துச்சுன்னா தாராளமாக வெளி வேலையும் நம்ம செய்யலாம். வெளி வேலை செய்கிறது உலக வேலை என்ற அர்த்தம் அல்ல. அதனால இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பாஸ்டருக்கு கீழே இருக்கிற துணை பாஸ்டர்கள் போல இருந்துச்சுன்னா, டைம் இருந்துச்சுன்னா வேலை செஞ்சு சம்பாதிங்க, அதுல தப்பே இல்லை. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். சரியான வேத வெளிச்சத்துக்குள்ளாக உங்களை வழி நடத்தட்டும். God bless you.